வணக்கம், welcome to Kathai thirattu. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, வண்ண வண்ண பூக்கள் கதையின் நிறைவு பகுதி. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். சங்கவியின் மனம் ஆற்றாமையிலும் குற்ற உணர்விலும் தகித்தது. இத்தனை பிணங்களுக்கு நடுவில் தனக்கு வாழ்க்கை அமைத்து தர எத்தனிக்கும் தன்னுடைய தகப்பனை நினைக்கையில் மனம் பேதலித்தது. எத்தனை நடந்திருந்தாலும் மித்ராவின் மீது இது நாள் வரைக்கும் துளி கோபம் வந்ததில்லை சங்கவிக்கே. அதுவும் அன்று கோயிலில் தாய்மையின் கனிவோடு நின்றவளை பார்த்த கணம் மனம் ததும்பியதே தவிர வெதும்பியது இல்லை. அவளை அழிக்க அப்பா திட்டம் தீட்ட அதற்கு தானே அறியாமல் துணை போன நிகழ்வை எண்ணி சங்கவி கண்ணீரில் குளித்தாள். மறுபடியும் வேகமாய் எழுந்து வந்து ஆவேசம் கொண்ட மட்டும் கதவை உலுக்கி உடைக்க எத்தனித்தாள். எந்த பலனும் இல்லை. சட்டென்று நினைவு வந்தவளாக பாத்ரூமிற்குள் ஓடினாள். அவளுடைய அறைக்கு பக்கத்தில் இருந்த இன்னொரு அறைக்கும் சேர்த்து பொதுவில் ஒற்றை குளியலறை இருந்தது. இரண்டு அறையில் இருந்தவர்களும் அந்த அறையை பொதுவில் உபயோகப்படுத்திக் கொள்ளலாம் என்பது போல. சன்னமான சின்ன தாழ்பால்தான் வெளிப்புறமாய் போடப்பட்டிருந்தது. சங்கவி கோபம் கொண்டு உலுக்க அது பற்றி தெரித்து வாய் பிளந்தது. பக்கத்து அறைக்குள் புகுந்து வெளியில் வந்தாள். விஜி வீட்டிற்குள் வந்தபோது கார் இல்லாததை பார்த்து லேசாய் கலவரமானான். ஒருவேளை மித்ராவுக்கு வலி வந்துடுச்சா? மனசு சிந்தித்த நொடி வேகமாய் உள்ளே ஓடினான். ஹாலில் கையை பிசைந்தபடி லக்ஷ்மி அக்கா அமர்ந்திருந்தார். என்னாச்சுக்கா, மித்ரா எங்க? காரையும் காணோம். தம்பி, என்னன்னு தெரியல. மித்ரா திடீர்னு அழுதுகிட்டே கிளம்பி மங்களூர் சைட்டுக்கு போகுது. நான் என்ன சொன்னாலும் கேட்கல. என்னால தடுத்தும் நிறுத்த முடியல தம்பி. சுரீரென பார்த்தான். என்னக்கா பொறுப்பில்லாம பேசுறீங்க? உங்களை நம்பித்தானே அவளை விட்டுட்டு போன. இந்த நிலைமையில? அவன் முஷ்டியை இறுக்கி காற்றில் கோடு இழுத்தான். சரியாய் அலைபேசி அலறியது. புது எண். வேகமாய் உயிர்ப்பித்தான். விஜய், நான் சங்கவி, பப்ளிக் பூத்துல இருந்து பேசுறேன் என்று ஆரம்பித்தவள் அவனுடைய இரண்டு நிமிடங்களை தனதாக்கி கொண்டு அத்தனையும் சொல்லி முடிக்க விஜி சர்வாங்கமும் நடுங்க அப்படியே நின்றான். மித்ரா என்னை அழைத்தான். அது ஓயாமல் தொடர்பு எல்லைக்கு அப்பால் என்று சொன்னது.
அவனுடைய உயிர் உலக எல்லைக்கு அப்பால் நகர்ந்து கொண்டிருந்தது. வந்த காலிலேயே திரும்பி ஓடினான். அவனுடைய உலகத்தையே சுமந்து கொண்டிருந்த பெண் எவளுக்காக எல்லாவற்றையும் செய்தானோ அவளே இல்லாமல் போய்விடுவாளோ என்ற வெறுமை விரட்ட அவன் ஆக்சிலேட்டரை முறுக்கிக் கொண்டிருந்தான். சங்கவியும் காரை எடுத்துக்கொண்டு கிளம்ப அவள் அறியாமல் குரூர பார்வையோடு சந்திரனும் அவளை பின்தொடர்ந்து கொண்டிருந்தார். மங்களூர் நெடுஞ்சாலை மப்சல் ஏரியா என்பதால் போக்குவரத்து விர் விர் என்று காதுகளை கிழித்து கொண்டிருந்தது. மித்ரா இருக்கையில் சாய்ந்து கிடந்தாள். கண்கள் அனிச்சையாய் கசிந்தபடி இருந்தது. விஜயின் முகமும் இத்தனை கால நட்பில் அவன் காட்டிய அன்பும் அவளை உரு குலைத்து கொண்டிருந்தது. ஒரு நண்பன் நண்பனாக இருப்பது ஒன்றும் பெரிய வரம் இல்லை. ஆனால் ஒரு கணவன் நண்பனாக இருப்பது எத்தனை எத்தனை பெரிய வரம்! எத்தனை கண்ணியமானவன், எத்தனை எத்தனை கட்டுப்பாடானவன்! அவனையும் தொலைத்து விட்டால் இனி வாழ்வதில் என்ன அர்த்தம் இருக்கப் போகிறது? கணேஷண்ணா, இன்னும் கொஞ்சம் வேகமா போங்களே என்றாள். அம்மா, இது மப்சல் ஏரியா, இங்க போக்குவரத்து கொஞ்சம் தாறுமாறா இருக்கும். இந்த நேரத்துல இப்படி நிதானமா போனாதான் நல்லதுமா. கணேசன் லேசாய் பக்கவாட்டில் திரும்பி சொன்னார். சூரியன் வேலை முடித்து புறப்பட ஆயத்தமாகிக் கொண்டிருந்தான். புறநகரில் இன்னும் கொஞ்சம் வேகமாக பொழுது முடிவது போல் இருந்தது. சுளீர் சுளீர் என்று அடி வயிற்றில் பாவிய வலி வேறு அவளை என்னவோ செய்தது. காற்று கிர் கிர் என்று கிழித்து பயமுறுத்தியது. இத்தனை வேதனையும் விஜயின் முகத்தை பார்த்த நொடி முற்று பெற்று போய்விடும். இருட்டத் தொடங்கிய வேளை வெட்டார வெளியாய் இங்கொன்றும் அங்கொன்றுமாய் நின்ற கட்டிடங்கள், மனித அரவம் அதிகமற்ற இடம். அம்மா, இதுக்கு மேல வண்டி போக முடியாது. எல்லாம் குண்டும் குழியுமான புதைமண் சாலை. இங்கிருந்து அரை கிலோமீட்டர் நடக்கணும் நம்ம சைட் இருக்கிற இடத்துக்கு, கணேசன் சொன்னார். வேகமாய் காரை விட்டு இறங்கினாள். கருக்க தொடங்கியிருந்த பிரதேசம், வெட்டார வெளியில் வீசிய பேய் காற்று, இடுப்பில் விட்டு விட்டு சுருட்டி இழுத்த வலி, இது எல்லாவற்றையும் வென்று நின்றது விஜயின் அன்பு, அவனுடைய நட்பு. வயிற்றை ஒற்றை கையால் பற்றியபடி முடிந்தளவு வேகமாக நடக்க ஆரம்பித்தாள். மூச்சிரைத்தது. பைபாஸில் சின்ன சின்னதாய் கிளை பிரிந்து ஏகப்பட்ட சாலைகள் இச்சாலையோடு சங்கமித்துக் கொண்டிருந்தன.
அந்த பகுதியில் இருந்து அருகில் நடக்கும் கட்டுமான பகுதிகளுக்கு பொருட்களை சப்ளை செய்யும் லாரிகள் கண்மண் தெரியாமல் விரைந்து கொண்டிருந்தன. லாரிகளின் ஹெட்லைட் வெளிச்சத்தில் மித்ரா நடக்க நிறைய தடுமாறினாள். அவளுடைய உடல்நிலையும் துளி கூட ஒத்துழைக்காத போதும் அவளுடைய மனநிலை மட்டும் விஜயை பார்த்து தன்னை ஒப்படைக்க சொல்லி கதறியது. தூரத்தில் நல்ல வெளிச்சம் தெரிந்தது. பெரிய மூங்கில் கழி ஊன்றி எஸ் வி கே கன்ஸ்ட்ரக்ஷன் என்ற இவர்கள் நிறுவன பெயர் பேனர் காற்றில் ஊசலாடியது. இன்னும் வேகமாக நடந்தாள். தூரத்தில் காரை பார்த்த விஜய் வேகமாய் தன்னுடைய வண்டியை ஓரங்கட்டி விட்டு அருகில் ஓட, அப்போதுதான் பற்ற வைத்த சிகரெட்டை ஆழ்ந்து இழுத்து கொண்டு கண்களை மூடியிருந்தார் கணேசன். கணேசன்! இவன் குரல் கேட்டு வேகமாய் சிகரெட்டை தூக்கி எறிந்துவிட்டு தொப்பியை சரி செய்ய, அது எதையும் கவனிக்க விரும்பாத விஜி கிட்டத்தட்ட அலறினான். மித்ரா எங்க? சைட்டுக்கு போயிருக்காங்க. கேள்வி கேட்டானன்றி அதற்கு கிடைக்கப் போகும் பதிலுக்கு கூட காத்திராமல் அந்த செம்மண் புதைமண் சாலையில் நாலு கால் பாய்ச்சலில் ஓடினான். நகர மறுத்த வாடகை டாக்ஸிக்காரனை சென்னை தமிழில் விமர்சித்துவிட்டு சங்கவி காசை கிட்டத்தட்ட எறிந்துவிட்டு இறங்கி கிட்டத்தட்ட ஓடிக்கொண்டிருந்தாள். அவளுடைய மனசெல்லாம் கனிந்த பழமாய் நின்ற தன் அன்பு தோழி மட்டும்தான் நிறைந்திருந்தாள். அத்தனை வருத்தங்களும் உருவங்கள் இல்லாமல் கழிந்து போக இப்போது அன்பு மட்டுமே அங்கே தழை தோங்கி நின்றது. நிறைந்த வயிற்றோடு விஜயை காப்பாற்ற ஓடிக்கொண்டிருந்த மித்ராவுக்கும் துடித்த மனசோடு மித்ராவை காப்பாற்ற பாய்ந்தோடி கொண்டிருந்த விஜிக்கும் எந்த தீங்கும் அவர்கள் இருவருக்கும் தன்னுடைய அப்பாவால் வந்துவிடக்கூடாது என்று பயந்தோடி கொண்டிருந்த சங்கவிக்கும் நடுவில் பொதுமையாயிருந்தது நட்பும் அன்பும் மட்டும்தான். ஆனால் இவர்கள் அறியாமல் பின்னால் துரத்தி கொண்டிருந்த சந்திரனுக்கோ பணமும் புகழும் அந்தஸ்தும் அதன் மோகமும் தவிர வேறெதுவும் கண்ணில் தென்படவே இல்லை. சைட்டை மித்ரா நெருங்க நெருங்க அடிவயிற்றில் தோன்றிய வலி இன்னும் இன்னும் கூட லேசாய் கண்கள் இருட்டியது. அப்படியே தலையை கைகளில் பற்றி கொண்டு நின்றாள். பக்கத்தில் கட்டுமான பொருட்கள் குவியல் குவியலாக கொட்டி கிடந்தது. கண்கள் இருட்டி லேசாய் மயக்கம் வரத் தொடங்க தூரத்தில் இருந்து இவள் உயிருக்கு உருவம் கொடுக்கும் அந்த குரல் கேட்டது. மித்ரா! திரும்பி பார்த்தாள். விஜய் இவளை நோக்கி வேகமாக ஓடி வந்து கொண்டிருந்தான். ஆனால் அவனை விடவும் வேகமாய் பைபாஸில் இருந்து டிம்பர் லாரி விரைந்து கொண்டிருந்தது. அது துல்லியமாய் விஜயின் கண்களுக்கும் அவனுக்கு எதிர்ப்புறம் இருந்து ஓடி வந்து கொண்டிருந்த சங்கவிக்கும் தெரிய அவர்கள் உயிர் துடிக்க மறந்தது.
இது எதையும் அறியாத மித்ரா சாலை திருப்பத்தின் முனையில் நின்று மூச்சு வாங்கிக் கொண்டிருந்தாள். விஜயை பார்த்து விட்டதே போதும் என்பது போல் அந்த பேதை பெண் நிற்க, விஜய் தூரத்தில் இருந்து கை அசைத்து அசைத்து அவளை விலக சொல்லி சைகை செய்ய, அது எதையும் கவனிக்க விடாமல் சதி செய்தது இருள். நொடி பொழுதின் மகத்துவத்தை விபத்தை சந்தித்தவனை கேள் என்பார்கள். அதை அன்றுதான் உணர்ந்தான் விஜி. ஒரு நொடியில் பிறள இருந்த அவனுடைய உலகம் எங்கிருந்து வந்தாள் என்றே அறியாத வண்ணம் எதிர் சாலையில் இருந்து வந்த சங்கவி மித்ராவை பிடித்து தள்ள, அவள் கொட்டி வைத்திருந்த ஜல்லி குவியலில் அப்படியே குப்புற சரிந்தாள். ஆனால் இவளை காப்பாற்றிய சங்கவியை சுருட்டி வீசிவிட்டு லாரி நகர்ந்தது. மணல் குவியலில் இரத்த குவியலாய் ஒருத்தி, ஜல்லி கற்களின் நடுவே குற்றுயிராய் ஒருத்தி. என்ன செய்வான் அவன்? காதலித்த பெண் ஒரு புறம், கைப்பிடித்த மனைவி ஒரு புறம், அதுவும் கர்ப்பம் தாங்கிய நிலையில். உயிருக்குள் உயிரை சுமந்தவளை காப்பதா, இன்னும் தன்னை மட்டுமே உயிராய் எண்ணியவளை காப்பதா? அவனால் சிந்திக்கவே முடியவில்லை. ஆனால் அவனை இந்த இக்கட்டில் ரொம்ப நேரம் தவிக்க விடாத இறைவன் அங்கே சந்திரனை அனுப்பியிருந்தார் என்றே அவன் நினைத்தான். சங்கவி! அவர் அலறிய அலறலில் அந்த பிரதேசமே நடுங்கியது. கடைசியில நான் போட்ட திட்டத்துக்கு நீ பலியாயிட்டியே, அந்த கடவுள் என்ன மன்னிக்கவே மாட்டாரு. ஐயோ சங்கவி, உன்னை நான் சாக விட மாட்டேன். அவர் அலறியபடி ரத்தம் வழிந்த சங்கவியை தோளில் அள்ளி போட்டுக்கொண்டு ஓடினார். விஜி! மித்ராவின் முனகல் சத்தம் ஹீனமாய் ஒலித்தது. அவளிடம் ஓடினான். உடல் முழுக்க ஜல்லிக்கல் கிழித்த இரத்த காயம், வயிற்றிலும் ஆங்காங்கே கிழித்திருந்தது. நினைவு தப்பியிருந்தாள். மித்ரா! கன்னத்தில் தட்டினான். லேசாய் கண் திறந்தாள். விஜி, ரொம்ப இடுப்பு வலிக்குது. அவளுடைய குரலில் இருந்த வேதனை அவளுடைய தேவையை உணர்த்த அவளை அள்ளிக்கொண்டு காரை நோக்கி ஓடினான். கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர். அவளை பூ பந்து போல சுமந்தான். ஜனிக்க காத்திருந்த உயிரும் இவனுக்காக காத்திருந்த அவளுடைய உயிரும் அவனுடைய கைகளால் மொத்தமாய் தஞ்சமாக இருந்தது. மித்ரா அலறிக்கொண்டே இருந்தாள். அவளுடைய ஒவ்வொரு வீரிடலும் அந்த நண்பனின் கால்களில் புலியின் பாய்ச்சலை கூட்டியது. காருக்கு வந்து எண்ணி இருபதாம் நிமிடம் மருத்துவமனையை அடைந்திருந்தான். ரத்தம் சொட்ட சொட்ட ஒரு கர்ப்பிணி பெண்ணை தூக்கி கொண்டு வந்தவனை அந்த மருத்துவமனை வளாகமே கொஞ்சம் அதிர்வாய் பார்த்தது. அவளை ஸ்ட்ரெச்சரில் கிடத்தி உள்ளே அழைத்து போகும் வரைக்கும் இருந்த தைரியம் அவள் உள்ளே போனதும் உருக்குலைந்து போனது. விஜி, விஜி! உள்ளே அவளுடைய அலறல் அவனை உலுக்கியது.
ஒரு பெண்ணின் மறு ஜென்மமான தருணம் இது. ஆனால் அந்த நொடியில் கூட அந்த பேதை வணங்கும் தெய்வத்தையோ வடிவம் தந்த தாயையோ தகப்பனையோ ஏன் இந்த குழந்தையை அவளுக்கு தந்தவனையோ அழைக்காமல் இவன் பேரை சொல்லி கதறுவது அவனுடைய உயிரை உருக்குலைத்தது. அத்தனை நம்புகிறாள் இவன் அன்பை, இவனுடைய நட்பை, இவன் தந்த பாதுகாப்பை. இதற்கு மேல் ஒரு ஆண் கர்வப்படும் தருணம் எதுவாக இருக்க முடியும்? உடலால் பிணையாமல் மனதால் பிணைந்து வாழும் நட்பு உலகத்தில் எத்தனை உயர்ந்தது. அவன் கண் மூடி அமர்ந்திருக்க அங்கே புது ஜனனம் நிகழ்ந்ததற்கான ஆனந்த வீரிடல் சத்தம் இவன் காதுகளில் வந்து வீணை மீட்டியது. நீ வேண்டாம் மித்ரா, நான் போய் பார்த்துட்டு வரேன். இப்பதான் குழந்தை பிறந்திருக்கு. இத்தனைக்கும் நடுவுல உனக்கு நார்மல் டெலிவரி ஆனதே பெரிய விஷயம். இதுல நீயும் வரேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? விஜய் தடுத்து பார்த்தான். என்றைக்கு அவனுடைய வார்த்தைகளை கேட்டிருக்கிறாள் அவள்? அவனுக்கு முன்னதாக வண்டியில் ஏறி அமர்ந்து கொண்டாள். மனுஷ வார்த்தையை மதிச்சா தானே? முணுமுணுத்தபடி வண்டியை அவன் செலுத்த எதையும் சட்டை செய்யாமல் அமர்ந்திருந்தாள். அந்த பிரம்மாண்ட மருத்துவமனை வளாகம் பரபரப்பாய் இயங்கிக் கொண்டிருந்தது. ரிசப்ஷனில் விசாரித்துவிட்டு இருவரும் லிப்டில் நான்காவது தளத்திற்கு சென்றார்கள். அறை கதவை திறந்தபோது இத்தனை நேரம் இருந்த முகம் மாறி மனசு சட்டென்று உடைந்து போனது இருவருக்கும். கட்டிலில் ஓய்ந்து போய் படுத்திருந்தாள் சங்கவி. பக்கத்தில் சக்கர நாற்காலி இருந்தது. அதனை வேதனை மேவ பார்த்தான் விஜய். கண்களில் ஏற்பட்ட கரிப்பை அவனால் கட்டுப்படுத்த இயலவில்லை. இவர்களை பார்த்து சங்கவி புன்னகைத்தாள். உடலை அசைக்க இயலவில்லை. சங்கவி! மித்ரா கதறி அழ ரொம்பவே சிரமப்பட்டு கைகளை உயர்த்தி அவள் கன்னத்தை வாஞ்சையாய் வருடினாள். எப்படி இருக்க மித்ரா, என்ன குழந்தை என்றாள் சன்னமான குரலில். நல்லா இருக்க சங்கவி. பொண்ணு, நீ சீக்கிரம் குணமாகி அவளை பார்க்க வாடி. உணர்ச்சியை தொலைத்திருந்த அவள் கைகளை தூக்கி முத்தமிட்டாள். நானா இனிமே என் வாழ்க்கையில அதெல்லாம் ஏது? மிச்சம் எத்தனை காலம் இருக்க போகுதோ அது வரைக்கும் படுக்கதான். எல்லாம் எங்க அப்பா செய்த பாவம். அவளை மேற்கொண்டு பேச விடாமல் விஜய் அவளை கண்களால் கட்டுப்படுத்தினான். அப்படியெல்லாம் எதுவும் இல்லை சங்கவி, எல்லாம் சரியாயிடும். நீ முதல்ல நம்பிக்கையை விடாதே, எல்லாம் சரியாகி நீ வீடு திரும்புவ. மித்ரா மென்மையாய் அவள் தலை கோதினாள். அந்த காட்சி நெகிழ்வாயிருந்தது. விஜயின் உணர்வு புரிந்து மித்ரா எழுந்து கொண்டாள். விஜய், எங்க ரிலேட்டிவ் இங்க சீஃப் நர்ஸா இருக்காங்க. நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் விஜய், நீங்க இங்கேயே இருங்க. மித்ரா எழுந்து வெளியில் வந்தாள். விஜய் மெல்ல வந்து சங்கவியின் அருகில் அமர்ந்தான். இருவரின் கண்களும் கண்ணீரில் தத்தளித்தது.
நான் நினைச்சனா உன்னை இப்படி ஒரு நிலையில சந்திப்பேன்னு? உனக்கு ஏன் சங்கவி இந்த நிலைமை? நீ என்ன தப்பு செஞ்ச? உன் அப்பா செஞ்ச தப்புக்கு நீ இப்படி வேதனைப்படுறது என்ன வகை நியாயம்? சுரேந்தரும் நல்லவன் தானே விஜய், அவனுக்கு மட்டும் ஏன் அந்த மாதிரி ஒரு மரணம் வந்தது? அது யார் செய்த பாவம்? அவள் கேட்க திணறலாய் பார்த்தான். யார்னால யாருக்கோ, ஆனா நீ தானே இப்ப உருக்குலைந்து கிடக்கிற. இதெல்லாம் எப்ப சரியாகும்? ஆகும்னு நினைக்கிறது முட்டாள்தனம். முதுகுத்தண்டு முழுக்க செதஞ்சு போயிடுச்சு. இப்போதைக்கு எழுந்து நடமாடினாலே அது பெரிய விஷயம். அப்பா முழுக்க உருக்குலைஞ்சு போயிட்டார். ஆனா அவருக்கு இந்த தண்டனை தேவைதான். அந்த வேதனையிலும் அவள் மெல்ல சிரித்தாள். மித்ராக்கு சுரேந்தர் விஷயம் எதுவும் தெரியாதா? அன்னைக்கு நான் ஃபோன் பண்ணி அப்பாவோட சதி வேலைன்னு சொன்னப்ப கூட அவளுக்கு சந்தேகம் வரலையே. நான் உன்னை கல்யாணம் பண்ணலைங்கிற கோபத்துல அவர் செய்த செயலா மட்டும்தான் அவளுக்கு தெரியும். சுரேந்தர் சதியால இறந்து போனான்னு தெரிஞ்சா அதை தாங்க மித்ராவால முடியாது. இனி தெரிஞ்சுதா என்ன செய்ய போறா? அதான் சொல்ல வேண்டாம்னு தடுத்த. சில நேரங்கள்ல பொய் கூட உண்மையை விட சிறந்ததுதான். அவனுடைய வார்த்தைகள் அவளை கரைத்தது. அதே நேரம் வெளியில் வராண்டாவில் கிடந்த விலை உயர்ந்த நாற்காலியில் மித்ரா அமர்ந்திருந்தாள். எதிர் வரிசையில் வந்து கொண்டிருந்த சந்திரன் அவளை பார்த்தவுடன் தயங்கி நின்றார். ஒரு நொடி தாமதித்து எதுவும் பேசாமல் திரும்பி நடந்தார். அங்கிள் அமைதியாய் நின்றார். சங்கவிக்கு எப்ப குணமாகும்? என்னால் அவளை இப்படி பார்க்க முடியல. சட்டென்று உடைந்து அழுதவளை விசித்திரமாய் பார்த்தார். ஒரு நொடி குற்ற உணர்வு படர்ந்தது. இந்த உலகத்தில் எல்லோருமே குறைந்தபட்ச மனித நேயத்தோடு இருக்கிறார்கள், தன்னை தவிர என்கிற நிஜம் உரைக்க அமைதியாக அவளையே பார்த்தார். என்ன குழந்தை பிறந்திருக்குமா என்றார் மென்மையாக. பொண்ணு அங்கிள், நீங்க வந்து பார்த்து ஆசீர்வாதம் பண்ணணும். அவள் அழைத்த போது சுரேந்தரின் கபடு இல்லாத முகம் நினைவில் வந்து மோதி மனதை பிசைந்தது. சரி என்று தலையசைத்தார். சங்கவி அழைச்சுக்கிட்டு சிங்கப்பூர் போகலாம்னு இருக்க, இங்க அவளால நடக்க முடியாதுன்னு சொல்றாங்க. ஆனா அப்படியே விட்டுட முடியாதில்ல. எனக்கு பின்னாடி அவளோட நிலைமை என்னாகும்? நான் என்னதான் தப்பு பண்ணி இருந்தாலும் அதுக்கான தண்டனையை ஆண்டவன் எனக்கு தராம என் குழந்தைக்கு ஏன் தந்திருக்கா? அதுக்கான நியாயத்துக்காக நான் போராடாம விடமாட்டேன். அவர் வலியாய் சொன்னார். ஆண்டவனின் தர்ம தீர்ப்பே இதுதான் என்று அவர் உணர்ந்திருக்க நியாயமில்லை. அவருக்கு எங்கு அடித்தால் வலிக்கும் என்று அவனுக்குத்தானே தெரியும். ஆனால் சங்கவிக்கான நியாயத்தையும் இறைவன் வழங்க தவறமாட்டான் என்பதுதான் உலகத்தின் நம்பிக்கை சுழற்சிக்கான முழு முதற்காரணியாக இருக்கின்றது.
மெல்ல காலச்சக்கரம் தன் கரங்களை விரித்து விரித்து நாட்களை கபளீகரம் செய்து கொண்டிருந்தது. சங்கவியை அழைத்து கொண்டு சந்திரன் சிங்கப்பூர் பறந்து விட்டார். அவர் நினைத்தது போல் அது ஒன்றும் அத்தனை சுலபமான வேலை அல்ல என்று புரிந்தது. ஆனால் காலம் கனியும், சங்கவி நலம் பெறுவாள் என்று அவர் காத்து கொண்டிருந்தார். தாமோதரின் வீட்டிலோ கீர்த்தியின் கல்யாண பேச்சு எழுந்து எழுந்து மின்மினி பூச்சியாய் அமிழ்ந்து கொண்டிருந்தது. ஆனால் இது எதையும் யோசிக்க கூட இயலாமல் அழகோவியமாயிருந்த குழந்தை அபிராமி அந்த குடும்பத்தை ஆட்சி செய்தாள். வெறுப்பை உமிழ்ந்த தாமோதரன் முழுக்க மாறிப்போயிருந்தார். குழந்தையை மார்பை விட்டு இறக்கி விடாமல் அணைத்து கொண்டு திரிந்தார். அன்றும் வழக்கம் போல் சாப்பாட்டு கூடத்தில் கீர்த்தியின் கல்யாண பேச்சு எழுந்தது. இப்போ பிரபாகர் நிறையவே மாறிட்டான். தப்பு செய்யறது குத்தம்தான், அதுக்காக அதையே பேசிட்டு இருந்தா என்ன செய்யறது? பூபதி மச்சானும் ஃபோன் பண்ணிட்டே இருக்காரு. கீர்த்தி, நீதான் முடிவை சொல்லணும். தாமோதர் சொல்ல கீர்த்தி யோசனையாய் தட்டில் விரல்களை அளைந்து கொண்டு அமர்ந்திருந்தாள். யாரும் யாரையும் வற்புறுத்தக்கூடாது. அவங்கவங்க வாழ்க்கையை வாழ எல்லாருக்கும் முழு அதிகாரம் இருக்கு. கீர்த்தியை இப்படி அதை செய் இதை செய்ன்னு சொல்றது கொஞ்சம் கூட நல்லா இல்ல, விஜய் எங்கோ வெறித்து கொண்டு சொன்னான். எல்லாம் சரியானாலும் அப்பா பிள்ளைக்கு நடுவில் இருந்த பனிப்போர் இன்னும் துளி கூட சரியாகவில்லை. கிழக்கிற்கும் மேற்கிற்கும் மாறி மாறி இழுத்து கொண்டு நின்றார்கள். இவர் பெரிய இவரு, இவர் பண்ண காரியத்துக்கு இந்த வீட்டுல யார் வந்து பொண்ணு எடுக்கிறேன்னு சொல்றாங்க? அவர் கேட்க விஜய் கோபமாய் எழுந்து நின்றான். இன்னும் எத்தனை காலத்துக்கு தாமா இவர் இதையே சொல்வாரு? நான் அப்படி என்ன தப்பு செஞ்சுட்டேன்? நம்ம வீட்டுல யாரும் அன்னம் தண்ணி புழங்காத அளவுக்கு இவர மாதிரியானவங்க பார்வை குறுகி கிடக்கிறதாலதான் பெண் இனமே அத்தனை அசிங்கப்படுது. அவன் சீர மித்ரா அவனை கண்களால் அடக்க முற்பட்டு தோற்றாள். ஆமா, சாமி கும்பிட்டு இருந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டி இழுத்துட்டு வந்துட்டு இவர் நல்லவர் போல பேசினா நாம கேட்டுக்கணுமா? சரி, அப்ப நான் இந்த வீட்டை விட்டு போயிடுறேன். அப்பவாவது கீர்த்திக்கு நல்ல இடத்துல இருந்து சம்பந்தம் வரும்னு நம்புறாரு இல்ல, அது போதும். நாளைக்கே நாங்க அவுட் ஹவுஸுக்கு தனியா போயிடுறோம். அவனும் சரிக்கு சரியாய் எகிரினான். நீ போ, எதுக்கு என் மருமகளையும் பேத்தியையும் கூப்பிடுற? அவங்க வரமாட்டாங்க. அவர் சொல்ல மித்ராவும் அகல்யாவும் வாய் பொத்தி சிரித்தார்கள். அப்புறம் அதுக்கு பேர் என்ன தனி குடித்தனம்? விஜய் திரு திருவென விழித்தான். ஆனாலும் நித்தமும் ஆயிரம் முறை இதையே சொல்லி சொல்லி அவனை வெறுப்பேற்றும் அப்பாவுக்கு அதிர்ச்சி தர தனியாக போவது என்ற முழு முடிவோடுதான் இருந்தான்.
கீர்த்தி, அப்பா பேசினதை கேட்ட இல்ல, அவருக்காகன்னு நீ எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். நீயே பிரபாகர் கிட்ட பேசி பாரு, அவனுடைய நடவடிக்கைகளை கவனிச்சு பாரு. உனக்கு திருப்தியா இருந்தா மட்டும் சரின்னு சொல்லு. மித்ரா கீர்த்தியின் தலை தடவ விஜய் அவர்களை வாஞ்சையாய் பார்த்து கொண்டு நின்றான். இல்லண்ணி, என்னால பிரபாகரை இன்னும் நம்ப முடியல. அப்பாவுக்காக எல்லாம் நான் முடிவெடுக்க மாட்டேன். நான் பேசி பாக்குறேன். எனக்கு சரியா வரலைன்னா அதை பத்தி பேசுற தைரியம் இருக்கு. கீர்த்தி சொன்ன போது திருப்தியாகவும் பெருமையாகவும் இருந்தது. என்ன விஜய், விளையாட்டா ஆரம்பிச்சு பேச்சுவார்த்தை இப்படி அவுட் ஹவுஸுக்கு தனியா வர்றதுல முடிஞ்சிருக்கு. அவர் எப்பவும் பேசுறது தானே வழக்கம். மித்ரா குழந்தையை இடுப்பில் வைத்து கொண்டு இறைந்து கிடந்த பொருட்களை சரி செய்ய ஆரம்பித்திருந்தாள். சோஃபா கவரை தட்டி போட்டு கொண்டிருந்தவன் நின்று அவளை முறைத்தான். பின்ன நாங்களும் சோத்துல உப்பு போட்டு சாப்பிடுறவங்க தானே, எத்தனை நாளைக்கு அதையே பேசுவாரு? ஒரு முத்தத்துக்கு கூட வழி இல்லாத ஒரு கல்யாணத்தை நான் பண்ணிட்டத இத்தனை காண்டா பேசிட்டே இருந்தா எனக்கும் ரோஷம் வரும் இல்லையா? அதான் வந்துட்டேன். இது ட்ரையல். மறுபடியும் எதையாவது பேசினார்னா இந்த வீட்டை விட்டு தூரமா போயிட வேண்டியதுதான். அங்கேயும் வந்து பேசினார்னா வேற கண்ட்ரி தான். அவன் வாய்க்குள் சிரித்தபடி பேச அவள் செய்து கொண்டிருந்த வேலையை விட்டுவிட்டு அவன் எதிரில் வந்து நின்றாள். என்னமோ நடுவுல சொன்ன மாதிரி இருந்துச்சு. என்ன ஒண்ணுமில்லையே? அவன் தோள்களை குலுக்கினான். இல்ல, ஏதோ ஆதங்கப்பட்ட மாதிரி தெரிஞ்சதே. அப்படியா? எனக்கு தெரியலையே என்றான் உதடு மடித்து. ஏதோ முத்தம் கித்தம்னு கேட்ட மாதிரி இருந்தது. அதான் அத்தனையும் கேட்டு இருக்குதுல்ல, அப்புறம் எதுக்கு என்னைய வந்து நோய் நோய்ங்கிற? இது ஒரு ஆம்பளையோட புலம்பல். அவன் குறும்பாய் சொல்ல அவளுடைய முகம் நொடியில் வதங்கியது. என்னால இன்னும் நீ எத்தனை எத்தனை இழப்ப? அவள் கண் கலங்க அவன் குழந்தையை அவளிடமிருந்து வாங்கிக் கொண்டான். மெல்ல அவளை தோளில் சாய்த்து பால்கனிக்கு அழைத்து வந்தான். அவளுடைய வதங்கிய முகத்தை கைகளில் ஏந்தி கொண்டான். நமக்கு நடுவுல ஏதோ ஒரு கோடு தடுக்குது, அதுக்கு பேர் என்னன்னு தெரியல. ஆனா அந்த பனிக்கோடு நிச்சயம் கரையும் மித்ரா. நமக்குள்ள நட்புங்கிற உன்னதமான விஷயம் கதகதப்பா இருக்கு. அதை தாண்டி வர ரெண்டு பேருமே தயங்குறோம். ஆனா தாண்டாம எங்க போயிட போறோம்? அவன் சின்ன குரலில் சொல்ல அவள் வெட்கம் பூத்தாள். அவன் பேசிக்கொண்டே நிற்க அவன் கையில் இருந்த குழந்தையை யாரோ வெடுக்கென பிடுங்க பதறிப்போய் திரும்பி பார்த்தான். தாமோதர் நின்றிருந் நின்றிருந்தார். பேத்தியை அள்ளி நெஞ்சில் போட்டுக்கொண்டு முத்தமழை பொழிய விஜி நெகிழ்வாய் பார்த்தான். இது என் பேத்தி, நீங்க எங்கேயோ போங்க. என் பேத்தியை எதுக்கு தூக்கிட்டு போறீங்க? யாராவது வந்து பிள்ளையை தொடுங்க, அப்புறம் இருக்குது சேதி. ரொம்ப வம்படி பண்ணா இந்த அவுட் ஹவுஸை கூட புடுங்கிட்டு துரத்தி விட்டுடுவேன்.
குழந்தை இல்லாம இருக்க முடியாட்டி நீங்க பெத்துக்கங்க, அதையும் இந்த தாத்தா நெஞ்சில போட்டு வளர்த்து விடுறேன். அதை விட்டுட்டு என் பேத்திக்கிட்ட உரிமை கொண்டாட வந்தா அப்புறம் நடக்கிறது வேற. அவர் குழந்தையை அணைத்து கொண்டு நகர விஜி பொம்மையை பறிகொடுத்த பிள்ளை போல் திரு திருவென விழித்தான். மித்ரா அவனை பார்த்து பெரிதாய் சிரித்தாள். கிழவனுக்கு குசும்ப பாத்தியா மித்ரா, என்கிட்ட பேச மாட்டாராம், என் பொண்ணை தூக்கிட்டு போயிடுவாராம், அப்புறம் எனக்கு குழந்தை பெத்துக்கு இலவச அட்வைஸ் வேற. அவன் பற்கள் பளீரிட சிரித்தான். மித்ரா அவன் முகத்தையே பார்த்து கொண்டு நின்றாள். பௌர்ணமி நிலவொளியில் தங்க சூரியன் போல ஜொலித்தான். என்ன மித்ரா அப்படி பாக்குற என்றான் நாக்கால் கன்னம் துருத்தி. உன்னை நினைச்சா எனக்கு என்னவோ தோணுது விஜி. அட ஆண்டவா, எங்க அப்பா ஆசீர்வாதம் அதுக்குள்ள பலிக்கு போகுது போல இருக்கே. அவன் குறும்பாய் சொல்ல செல்லமாய் அவன் மார்பில் குத்தினாள். விஜி, நான் கதை எழுத போறேன். அட கடவுளே, இது எப்ப இருந்து? இப்பதான் முடிவு செஞ்ச, பயோகிராஃபி மாதிரி. அது சரி, கதாநாயகன் யாரோ? நான் கதாநாயகினா நீதானே விஜி கதாநாயகன்? அவள் சொல்ல செல்லமாய் அவள் மூக்கை பற்றி திருப்பினான். ஆ, மேல சொல்லு. நீ ஒரு அற்புதமான பிறவி விஜி. உனக்கு பெரிய அதிரடிகள் எப்பவும் கை கொடுக்காது. நீ என் கதை முழுக்க வர்ற சாகசங்கள் செய்யற கதாநாயகன் இல்ல நீ. ஆனால் நல்ல தம்பியா, நல்ல அண்ணனா, மிக சிறந்த நண்பனா, பாதுகாவலனா, கணவனா, ஒரு முகத்துல பரிமளிக்க வைக்கிற மனுஷன். அவள் நிறைய உணர்வு வயப்பட்டவளாயிருந்தாள். இதை சொல்லும்போது சட்டென்று அவன் மார்பில் முகம் புதைக்க விஜயும் உணர்வு தாங்கியவனாய் நின்றான். மெதுவாய் அவள் முதுகு தடவினான். வினாடி கரைசலில் இருவரும் விலக மனமற்று நின்றார்கள். அத்தனையும் சரி, உன்னுடைய அந்த கதையிலாவது உன் கதாநாயகன் உன் கதாநாயகிக்கு காதலனா, அவள் குழந்தைக்கு அப்பாவா ரோல் பண்றானா இல்லையா? அவன் கேலியாய் கேட்க அவள் புரிந்து கொள்ள சொற்ப நொடி திணறி புரிந்ததும் அவனை முகம் நிமிர்த்தி முறைத்தாள். பண்ணுவான், பண்ணாம எங்க போக போறான், அவன்தான் காதல் மன்னன்னு ஊருக்கே தெரியுமே என்றவள் மீண்டும் முகம் புதைக்க நெகிழ்வாய் அவள் தலை வருடினான். கதைக்கு என்ன தலைப்போ? அந்தி மந்தாரை பூ. அதென்ன தலைப்பு மித்ரா, புரியல அவன் கேட்க அவள் அவனை விட்டு பிரிந்து நின்றாள். விஜி, பூக்கள்லையே அந்தி மந்தாரை பூவுக்கு ஒரு சிறப்பிருக்கு, என்ன தெரியுமா? ஒரே செடியில பல வண்ண பூக்கள், வண்ண வண்ண பூக்கள் ஒரு சேர பூக்கிற அற்புதமான செடி அந்தி மந்தாரை. என் விஜயும் அப்படித்தான். விஜய்ங்கிற ஒற்றை மனுஷனுக்குள்ள அத்தனை முகங்கள் இருக்கு. சிறந்த நண்பன், நல்ல பாதுகாவலன், நேசமான காதலன், பாசமான தம்பி, பொறுப்பான அண்ணன், அன்பான மகன், இன்னும் இன்னும் எத்தனையோ.
வண்ணப்பூவை ஒரு மனுஷனுக்குள்ள பார்க்க முடியும்னா அது நீ மட்டும்தான் விஜி. அவள் குரல் கரகரக்க விஜி முற்றாய் உருமாறியிருந்தான். தள்ளி இருந்த அவளை மீண்டும் தன் மார்பில் தஞ்சமாக்கிக் கொண்டான். காதல் பெருகவில்லை இருவரிடமும். ஆனால் அதை மீறிய நேசம் மிகுந்திருந்தது. நூலிழை மாற்றத்தில் எல்லாம் ஒரு நாள் சமமாகும். கடல் சேராத நதி ஏது? அன்பில் கலக்காத உடலும் ஏது? காத்திருத்தலின் சுகம் கூட ஒரு வரம்தான். அந்த அந்தி மந்தாரையில் இன்னொரு வண்ணப்பூ பூக்க அவர்கள் காத்திருந்தார்கள் நம்மோடு சேர்ந்து. இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.